ஆசிரியர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய முதுநிலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து அனௌன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு தேவையான நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே அப்டேட்டான material Tamil medium, English medium எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி வரலாறு பாடம் பற்றி மிக தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸ் என்ன, இந்த சிலபஸ் ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாரெல்லாம் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நல்லா அப்டேட்டாக இந்த நம்ம இந்தியா, நம்ம Tamil Nadu syllabus, previous year question and school book, syllabus wise U G P G reference இந்த மூணையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆசிரியர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய முதுநிலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து அனௌன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்க, படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து நீங்களுமே அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு ஆசிரியராக பணியில் பணிபுரிய பணிபுரியக்கூடிய வாய்ப்பு வந்து இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு தேவையான நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே அப்டேட்டான material Tamil medium, English medium எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். சேம் டைம் டெஸ்ட் பேஜுமே வந்து நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி வரலாறு பாடம் பற்றி மிக தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸ் என்ன, நம்ம அகாடமி சார்பாக இந்த பகத்சிங் பேஜில் வந்து என்னென்ன இருக்க போகுது, தமிழ் தகுதி தேர்வு, சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே, இந்த மாதிரி ஓவரால் எல்லாத்துக்குமே வந்து நம்ம எப்படி படிக்க போகிறோம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மிக தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். Okay, so first of all ஒரு எக்ஸாமுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது சிலபஸ் வந்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து நியூ சிலபஸ் தான். ஸோ மேஜருக்கு வந்து நியூ சிலபஸ் இருக்குது, சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே இது எல்லாத்துக்குமே வந்து அதாவது மூணு சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மூணு சிலபஸை யாரெல்லாம் நல்லா படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக ஒரு அரசு பள்ளியில் அரசு வரலாறு ஆசிரியராக பணியில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து நம்ம நம்ம கிட்ட வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் இருக்கு. ஸோ தமிழ் மீடியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அலகு ஒன்று அலகு ஒன்றில் கிபி பத்தாம் நூற்றாண்டு வரையிலான இந்தியாவின் வரலாறு. ஸோ இதில் வந்து ஹரப்பா நாகரிகம்னா என்ன, ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சு, மௌரிய நாகரிகம்னா என்ன, மௌரிய பேரரசு அதை பற்றியுமே டீட்டெயிலாக பார்க்குறோம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ சந்திரகுப்தர் ஒன்று ரெண்டு அவங்களுடைய நிர்வாக அமைப்பு முறைகள் எப்படி இருந்துச்சு, கட்டிடக்கலை, கலை எக்ஸெட்ரா இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அலகு ஒன்றில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும்.
அலகு ரெண்டை பொறுத்த மட்டும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து இடைக்கால இந்திய வரலாறு. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முகமது பின் கசிம், அதே மாதிரி துருக்கி படையெடுப்பு, தரைன் போர், டெல்லி சுல்தானியம், அடிமை வம்சம், பால்பன், துக்ளக், தைமூர் படையெடுப்பு, அதே மாதிரி லேடி வம்சம், துளுவ வம்சம், பக்தி இயக்கம், இந்த மாதிரி எல்லா டாபிக்குமே வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிஏ ஹிஸ்ட்ரி, எம்ஏ ஹிஸ்ட்ரி படிச்சிருப்போம். எல்லாருக்குமே வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்காது. நார்மலாக பிஏ ஹிஸ்ட்ரி, எம்ஏ ஹிஸ்ட்ரி படிக்கும் அப்படின்னா படித்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்கூலில், ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்கலாம், வேலை பார்க்காம இருக்கலாம், எக்ஸெட்ரா. பட் இருந்தாலுமே இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வரலாறுல நம்ம இந்திய அளவில், தமிழ்நாடு அளவில் என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு யார் தெளிவாக படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ அலகு ரெண்டு என்னன்னு சொல்லி தெரியும், அலகு ஒன்று அலகு ஒன்று என்ன அப்படின்னு தெரியும். அலகு மூணை பொறுத்த மட்டும் முகலாய இந்திய வரலாறு, மராத்தியர்களின் எழுச்சி. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாபர் படையெடுப்பு, பானிபட் போர்னா என்ன, ஹிமாயூன், அதே மாதிரி செர்ஜா சூரி இவர்களுடைய நிர்வாக அமைப்பு முறை என்ன, கட்டிடக்கலை என்ன, அதை பற்றி நல்லா பார்க்கணும். அதே மாதிரி முகலாயர்களுடைய பொருளாதார நிலை வந்து எப்படி இருந்துச்சு, ஜிவாஜி, பாஜிராவ் இவர்களுடைய நிர்வாக அமைப்பு முறை என்ன அப்படிங்கிற மாதிரி ஏ டு செட் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். எப்போது எப்போதுமே வரலாறு பொறுத்த மட்டும் வரலாறுல ஆதாரங்கள் இருந்தால் மட்டும்தான் அது வந்து உண்மைத்தன்மை. ஆதாரம் எதுவுமே இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு பேச்சு பொருளாக மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லாத்தையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. எங்கே போருக்கு போனாங்க, எந்த வருஷம் போருக்கு போருக்கு போனாங்க, அந்த போரில் யார் வெற்றி அடைஞ்சா, யார் தோல்வி அடைஞ்சா, எந்த மன்னர் போனாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து அலகு நாளை பொறுத்த மட்டும் இந்திய நிறுவன ஆட்சி. ஸோ இதில் வந்து ஐரோப்பியர்கள் வந்து எப்போ வந்தாங்க, போர்த்துகீசர்கள் வந்து போர்த்துகீசர்கள் வந்து எப்போ வந்தாங்க, வாஸ்கோடாமா வந்து எப்போ நம்ம இந்தியாவுக்கு வந்தார், அதே மாதிரி பிரெஞ்சுக்காரர் வந்து எப்போ வந்த பிரெஞ்சுக்காரர்கள் வந்து எப்போ வந்தாங்க, கர்நாடக போர் வந்து எப்போ நடைபெற்றது, பிளாசி போர் வந்து எப்போ நடைபெற்றது, இவர்களுடைய ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வரும்போது நீதித்துறை வந்து எப்படி இருந்துச்சு, நீதித்துறையில் என்னென்ன சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க, ஸோ ஹேஸ்டிங் பிரபு என்ன பண்ணாரு, காரன்வாலிஸ் பிரபு என்ன பண்ணாரு, அதேமாரி விவசாய புரட்சி வந்து எப்படி இருந்துச்சு, பழங்குடியினர் கிளர்ச்சி முறைகள் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். எப்போதுமே அந்த காலகட்டத்தில் வந்து பிரபுக்கள் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். ஸோ அவர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அலகு ஐந்தை பொறுத்த மட்டும் சுதந்திர இந்தியாவில் முடிசூட்டுதல், அதாவது குரோன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுல கிளர்ச்சிகள் என்ன, அதே மாதிரி மத சீர்திரு மத சீர்திருத்த முறைகள் என்ன, சுதேசி இயக்கம்னா என்ன, சூரத் பிளவு எப்போ நடைபெற்றது, எதனால நடைபெற்றது, ரவுலட் சட்டம் ஏன் கொண்டு வந்தாங்க, ஜாலியன் வாலாபக் படுகொலைனா என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிண்டோ மார்லி சீர்திருத்தம், இந்த மாதிரி ஒரு சில இயக்கங்கள்லாம் இருக்குது. அதை பற்றியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து அலகு ஆறை பொறுத்த மட்டும் சுதந்திரத்திற்கு பின் இந்தியா. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் மாநிலங்கள் ஒருங்கிணைப்பு வந்து எப்படி இருந்துச்சு? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எக்ஸெட்ரா. ஸோ இது எல்லாமே வந்து எப்போ எப்படி கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சர்தார் வல்லபாய் படேல் வந்து என்னெல்லாம் பண்ணாரு, இவருடைய பங்களிப்பு வந்து ஏன் முக்கியத்துவமாக வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு ஆண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு திட்டங்கள் வந்து மாநில அரசு மத்திய அரசு வந்து கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இந்த திட்டங்கள் வெற்றியா தோல்வியா, இதனால யாரு பயனடைதாங்க, அதை பத்தியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கு. சமூக நலத்திட்டம்னா என்ன, பொருளாதாரம்னா என்ன, நம்ம சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள போர் என்ன, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள போர் என்ன அப்படிங்கிற மாதிரி பல்வேறு நடைமுறைகள் வந்து இந்த அலகு ஆறுல வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து அலகு ஏழை பொறுத்த மட்டும் பதிமூணாம் நூற்றாண்டு வரையிலான தமிழ்நாட்டின் வரலாறு. ஸோ நம்ம இந்தியாவை படிக்க போகிறோம், அதுக்கப்புறமா தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டின் புவியியல் அமைப்பு வந்து எப்படி இருந்துகிட்டு இருக்கு, அதே மாதிரி புவியியல் ஆதாரங்கள் என்ன, சேர சோழ பாண்டியர்கள் பல்லவர்கள் இவர்களுடைய பங்களிப்பு வந்து எப்படிலாம் இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் இவர்களுடைய காலகட்டத்தில் கலை கட்டிடக்கலை வந்து எப்படி இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ அலகு எட்டை பொறுத்த மட்டும் இடைக்காலம் முதல் சமகாலம் வரை. ஸோ இடைக்காலத்துல இருந்து சமகாலத்து வரைக்குமே எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி யூனிட் எட்டுல வந்து படிக்க போறோம். இதுல வந்து விஜயநகர ராஜில வந்து எப்படி இருந்துச்சு, நாயக்கர்கள்னா யாரு, அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அதே மாதிரி வேலூர் கலகம் வந்து ஏன் ஏற்பட்டது, ராசா ராஜாஜி வந்து என்ன பண்ணாரு, காமராஜர் ஐயா வந்து காமராஜர் ஐயா அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, டிஎம்கே எப்போ வந்துச்சு, எப்படி வந்துச்சு, ஏடிஎம்கே எப்போ வந்துச்சு, எப்படி வந்துச்சு, ஸோ இதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. அண்ணா வந்து என்னெல்லாம் பண்ணாங்க தமிழ்நாட்டுக்காக, இதை பற்றி நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூனிட்டு ஏழும் எட்டுமே வந்து முழுக்க முழுக்க நம்ம தமிழ்நாடு பற்றி நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். அடுத்து ஒன்பதாவது அலகை பொறுத்த மட்டும் நவீன எழுச்சி. ஸோ இதில் வந்து நம்ம வரலாறை பொறுத்த மட்டும் ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகள் இருக்குது, வெற்றி தோல்வி இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அப்போ புவியியல் கண்டுபிடிப்புனா என்ன, சீர்திருத்தங்கள் என்னென்ன சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க, யாரு கொண்டு வந்தாங்க, விவசாய புரட்சி வந்து எப்படி இருந்துச்சு, பிரெஞ்சு புரட்சி வந்து எப்படி இருந்துச்சு, சுதந்திர இந்தியாவில் எங்கெல்லாம் வந்து என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்து நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா போராட்டம் பண்ணி தான் நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கு. ஸோ அதை பற்றியுமே டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கு. அடுத்து அலகு பத்தை பொறுத்த மட்டும் நவீன உலக வரலாறு. ஸோ நவீன உலக வரலாறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரஷ்யா உக்ரைன் போர் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக கூட நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்துச்சு. ஸோ இது மாதிரி எல்லாமே வந்து டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து அலகு டென்னில் வந்து கவர் பண்ணுறோம். அப்போ இந்த சிலபஸ் ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாரெல்லாம் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நல்லா அப்டேட்டாக இந்த நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாடு, இந்த உலகத்தை நல்லா மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்களோ, தன்னோட பாடத்தை பாடம் சம்மந்தப்பட்ட தகவலை அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த சிலபஸ் வந்து ஈஸி. ஏன்னா ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் ஒரே வருஷத்தில் வந்து ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நடைபெற்றிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நம்முடைய அகாடமி சார்பாக ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் சீரிஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே வந்து அடிப்படை மாதிரி தேர்வு பயிற்சிருக்கும். நீங்கள் புத்தகத்தை படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த வீடியோ அப்டேட் ஆகிற டைமில் ப்ளஸ் ஒன் ஸ்கூல் புக் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி அப்டேட் ஆயிருக்கும். அதை நீங்கள் படிப்பீங்க. டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். ஸோ ஃபவுண்டேஷன் மு முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்து வந்து பிரைம் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். பிரைம் சீரிஸை பொறுத்த மட்டும் இந்த நியூ சிலபஸில் ஒரு யூனிட்ல என்னென்ன டாபிக் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன அப்டேட்டான டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட் மெட்டீரியல் நீங்கள் இருக்கக்கூடிய பகத்சிங் பேஜில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறமா இலைட் டெஸ்ட் இருக்குது. இலைட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து model test, full model test இருக்குது. ஓகே, அப்போ நீங்கள் படிக்கணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும், படிக்கணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். இது வந்து மேஜருக்கு. சைக்காலஜியை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை பொறுத் பொறுத்து ஒரு பத்து யூனிட் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தனி குரூப்பில் அப்டேட் ஆகும். ஸோ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன என்ன லேட்டஸ்டான அப்டேட் இருக்கோ கரண்ட் பேரும் அப்டேட் அப்டேட் ஆகும். அண்டு சைக்காலஜியும் அப்டேட் ஆகும், ஜிகேவும் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் தனியாகவே குரூப் இருக்குது. அதில் ஆல்ரெடி வந்து ஸ்கூல் புக் டெஸ்ட் போய்கிட்டு இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஏன்னா நிறையா பேர் வந்து ஓஎம்ஆர் ஃபில் பண்ண மாட்டேங்கிங்க, நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு சொல்லி ரீசன் சொல்லிட்டு இருக்கீங்க. ரீசன் சொல்கிறீங்க அப்படின்னா அது வந்து சக்ஸஸ்க்கு வந்து ஒரு பாயிண்டே கிடையாது. ரீசன் சொல்லாமல் எவ்வளவு வேலை இருந்தாலுமே ஒரு பத்து நிமிஷம், ஒரு பத் ஒரு டென் நிமிட்ஸ், ஒரு half an hour time spend பண்ணி நீங்கள் எஃபர்ட் போடுறீங்க அப்படின்னா ஈஸியாக பா பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ப்ராக்டிஸ் தான் ஒரு ஆளை முழுமையாக்குமே தவிர ப்ராக்டிஸே பண்ணாமல் சும்மா நான் படிக்கேன் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா கதைக்காகாது. ஓகே, ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ஓஎம்ஆர் பிரிண்ட் அவுட் போட்டு தமிழ் தகுதி தேர்வு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மேஜரை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சைடு பை சைடு வந்து சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே அதையுமே ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டு, உங்களுடைய மார்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையுமே வந்து டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ Syllabus, previous year question and school book, syllabus wise U G P G reference இந்த மூணையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி வரலாறு பாடத்துக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி Tamil medium, English medium material plus test batch எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் சிலபஸில் ஒவ்வொரு யூனிட்டும் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.